டிசைனர். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சில ஆரி ஒர்க்கு ப்ளவுஸும் சாரீ ப்ளவுஸும் ரெடி ஆகிருக்குங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த சாரீ கஸ்டமரோடது. இந்த சாரீக்கு இது வந்து ரன்னிங் ப்ளவுஸு. இதில் வந்து எம்ப்ராய்டரி பண்ண சொன்னாங்க. நல்லா அழகாக ஃப்ளவர் டிசைனில் இந்த சாரீ ஃபுல்லாக ஃப்ளவர் வந்திருக்கிறதுனால இங்கேயும் சாரீ ஃபுல்லாக அதே சாரீ ஃப்ளவரை இங்கே வச்சு இந்த மாதிரி பிங்க்கு, க்ரீன், ஒயிட்டு அந்த மாதிரி வச்சு எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கோம். கைக்கு பாருங்கள், இதே மாதிரி எம்ப்ராய்டரி வந்திருக்கு. அங்கங்கே புட்டாஸ் வந்திருக்கு. இங்கே கைக்கு ஃப்ளீட் வச்சு அழகாக ரெடி பண்ணியிருக்கோங்க.
அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இப்ப நீ படி, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்.
ஃப்ரண்ட்டு
அவங்களும்
நெக்கு எப்படி இருக்குது
அதனால
பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னொரு ப்ளவுஸுங்க, ஆரி ப்ளவுஸு. நல்லா டீப் you neck கேட்டிருந்தாங்க. அவங்க கொடுத்த டிசைன் தான் இது. அவங்க அனுப்பின டிசைன்லேயே ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், எல்லாம் sugar bead, green colour saree.
கம்பெனிக்கு என்னென்ன தேவையான பொருள் இதெல்லாம் ஆர்டர் பண்றது,
Green colour சாரீக்கு இந்த சுகர் பீடு கோல்டு கலர் எல்லாம் வச்சு அழகாக நீட்டாக பண்ணியிருக்குங்க.
ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்றது,
சாரீ ஃப்ளீட் எடுக்கிறதுனால காட்ட முடியல.
இந்த மாதிரி
இப்போ வந்து பாருங்கள், கை வந்து அதே மாதிரி லைன் லைன்லாம் கொடுத்து இந்த மாதிரி ஒர்க்கு போட்டிருக்கோம்.
அதுக்கப்புறம்
அங்கங்கே புட்டாஸ் போட்டிருக்கோம்.
இந்த மாதிரி
ஃப்ரண்ட்டு நெக்கு இப்படி நீட்டாக வந்திருக்கு. அடுத்தது ஒரு ஆரி ப்ளவுஸுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக கோல்டு கலரில் பீட்ஸ் மட்டும் வைக்க சொன்னாங்க. இந்த மாதிரி 1.5 இன்ச்சுக்கு நாங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பீட்ஸ் வச்சுருக்கு. கையில் ஃபுல்லாக பீட்ஸ் வச்சுருக்கு. பார்டர் சின்னதாக கொடுத்துட்டு எல்லாம் கோல்டு கலர் பீட்ஸ் மட்டும்தான் இதுக்கு. ஃப்ரண்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக பண்ணியிருக்கோம். ரெண்டு சாதா ப்ளவுஸ் வந்திருக்கு. ஒரு ரெண்டுமே சிம்பிள் ப்ளவுஸ். அது வந்து பைப்பிங் மட்டும், கழுத்துக்கு பைப்பிங் மட்டும் கொடுத்து சிம்பிளாக ரெண்டு தைக்க சொல்லியிருக்காங்க. பாருங்கள், பைப்பிங் வச்சு தைச்சாச்சு. இதுவும் ஒரு எம்ப்ராய்டிங் ப்ளவுஸு. எம்ப்ராய்டரி வித்து ஆரி ரெண்டுமே வந்திருக்கு. த்ரெட் ஒர்க்கும் ஆரியும். கை பாருங்கள், கை வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கு. ஃப்ரெஞ்சு நாட்டு போட்டு இந்த கொடி கொடியாக பீட்ஸ் வச்சுட்டு ஃப்ரெஞ்சு நாட்டு.